ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
காலை பதினொன்று நாற்பத்து நான்கு. இதுதான் சரியான தருணம். பருவநிலை சாதகமாக இருக்கிறது. தாக்குதல் நடவடிக்கையை சென்ட்காம் உறுதி செய்துவிட்டது. மதியம் பன்னிரண்டு பதினைந்து. F sixteen போர் விமானங்கள் தாக்குதலுக்கு கிளம்பிவிட்டது. மதியம் ஒன்று நாற்பத்தைந்து. போர் விமானங்கள் தாக்குதலை தொடங்கிவிட்டது. எம்கியூ ட்ரோன்களும் ஏவப்படுகிறது. மாலை மூன்று நாற்பத்தைந்து. போர் விமானங்கள் இரண்டாவது தாக்குதலை தொடங்கிவிட்டது. போர்க்கப்பலில் இருந்து டமாஹாக் ஏவுகணை ஏவப்படுகிறது. இதெல்லாம் கேட்க தொலைக்காட்சி நிகழ்ச்சி வர்ணனை போல இருக்கலாம். இதுதான் அமெரிக்காவில் மிகப்பெரிய பூகம்பத்தை கிளப்பியிருக்கிறது. இப்போது ஏமனில் ஹவுதி கிளர்ச்சி படை தலைவர்கள் மற்றும் நிலைகளை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தி வருகிறது. இது தொடர்பாக அந்த நாட்டின் துணை அதிபர் ஜே டி வேன்ஸ், பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்சேத், வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, தேசிய உளவு அமைப்பின் இயக்குநர் துளசி கபாட், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக்கேல் வால்ஸ் உள்ளிட்டோர் சிக்னல் என்ற தகவல் தொடர்பு செயலி மூலம் தகவல் பரிமாற்றம் செய்தனர். சிக்னல் என்பது நம்ம ஊர் வாட்ஸ்அப் போன்றது. வேண்டியவர்களை இணைத்து குழு உருவாக்கலாம். அப்படிதான் அமெரிக்க பாதுகாப்புத்துறை முக்கிய புள்ளிகள் இணைக்கப்பட்டு சிக்னல் ஆப்பில் ரகசிய குழு உருவாக்கியுள்ளனர். அதில் பேசப்பட்ட தகவல் பரிமாற்றம் முழுக்க இம்மி பிசிறாமல் வெளியில் கசிந்துள்ளது. உலகின் உச்ச அதிகாரத்தில் இருக்கும் அமெரிக்காவின் இராணுவ ரகசியம் வெளியானது அந்நாட்டு அதிகாரிகளை தூக்கி வாரி போட்டது. எப்படி கசிந்தது, யார் மூலம் கசிந்தது என்று தெரியாமல் மண்டை குழம்பி போனார்கள். அதன் பிறகே சிக்னல் ஆப் மீது சந்தேகம் வந்தது. அதில் உள்ளவர்களின் விவரங்களை அலசி பார்த்தபோது தி அட்லாண்டிக் இதழின் தலைமை ஆசிரியர் ஜெஃப்ரி கோல்பர்க் தவறுதலாக அந்த குழுவில் சேர்க்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அந்த குழுவில் இருந்த யாருமே கவனிக்காமல் இருந்துள்ளதும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டின் துணை அதிபர் முதல் தேசிய உளவு அமைப்பின் தலைவர் வரை யாருமே கவனிக்காமல் சகட்டு மேனிக்கு ரகசிய தகவல்களை ஒரு செய்தி நிறுவனத்துக்கு வாரி வழங்கியிருக்கிறார்கள். இது குறித்த பத்திரிகையாளர் கோல்பர்க் சொல்லும் தகவல் பிரமிக்க வைக்கிறது. மார்ச் பதினொன்றாம் தேதி எனக்கு அறிமுகமில்லாத ஒரு சிக்னல் குழுவிலிருந்து இணையுமாறு அழைப்பு வந்தது. மைக்கேல் வால்ஷ் என்பவர் பெயரில் வந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டேன். ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஏமன் தொடர்பாக பேசிக் கொண்டிருந்த குழுவில் இணைக்கப்பட்டேன். இந்த குழுவில் ட்ரம்ப் இல்லை, ஆனாலும் அவருக்கு நெருக்கமானவர்கள் பலரும் இருந்தனர். முதலில் இது போலியான குழு அரட்டை என்றே நினைத்திருந்தேன். பிறகுதான் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்த பிறகு உண்மை புரிந்தது என்றார். இராணுவ ரகசியம் கசிந்திருப்பதால் தேசிய பாதுகாப்பு ஆலோசகருக்கு அழுத்தம் அதிகரித்திருக்கிறது. செனட் அவையில் உள்ள ஜனநாயக கட்சியினர் உயர்நிலைக்குழு விசாரணைக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள்.
ஒரு இராணுவ நடவடிக்கை தொடர்பான மிக ரகசியமான கலந்துரையாடல்களை இவ்வளவு அலட்சியமாக கசியவிட்டது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் பாய தொடங்கியுள்ளன. கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்றதிலிருந்து அதிரடி காட்டி வந்த டிரம்ப் அரசு இந்த விவகாரத்தில் மட்டும் தற்காப்பு ஆட்டம் ஆட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த உரையாடல் கசிவு அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை என்பது போல அதிபர் டிரம்ப் பேசியுள்ளார். தி அட்லாண்டிக் செய்தி ஆசிரியர் ஜெஃப்ரி கோல்பர்க் தனக்கு கிடைத்த தகவல்களை ஊதி பெரிதாக்குகிறார் என்று துணை அதிபர் ஜே டி வான்ஸ் சொல்கிறார். இராணுவ நடவடிக்கைக்கு பயன்படுத்தப்படும் விமான வகைகள், அவை புறப்படும் நேரங்கள், ஏவப்படும் ஆயுத ரகங்கள், அவை குறிவைக்கும் இலக்குகள் என அவர்கள் பரிமாறிக்கொண்ட தகவல்கள் எவையுமே ரகசிய தகவல்கள் இல்லை என்றார் துளசி கபாட். இதெல்லாம் கேட்டு வெறுப்படைந்த பத்திரிகையாளர் ஜெஃப்ரி கோல்பர்க், அதுதான் ரகசிய தகவல்கள் இல்லையே, இதோ முழு உரையாடலையும் பொதுவெளியில் வைக்கிறேன் என அதிரடி காட்டினார். புதன்கிழமை வெளியான தி அட்லாண்டிக் இதழில் அமெரிக்க பாதுகாப்பு துறையினரின் கலந்துரையாடலை விரிவாக வெளியிட்டுவிட்டார். இதனால் டிரம்ப் தலைமையிலான அரசு ஆட்டம் கண்டது. இந்த நிலையில் அமெரிக்க ராணுவ ரகசியம் கசிந்த விவகாரத்தில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் பணிநீக்கம் செய்யப்படுவார் என தகவல் பரவியது. இது குறித்த சர்ச்சைகளுக்கு அதிபர் டிரம்பே ஊடகங்களை அழைத்து விளக்கமளித்துள்ளார். என்னை தவிர வேறு யாரும் அந்த முடிவை எடுக்க முடியாது. நானும் அதை ஒருபோதும் செய்ய மாட்டேன். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் மற்றும் பென்டகன் தலைவர் பீட் ஹெக்சேத் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. போலி செய்திகள் காரணமாக நான் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸை பணிநீக்கம் செய்ய மாட்டேன். ஹவுதி படையினருக்கு எதிரான வான்வழி தாக்குதலுக்கான தனது நிர்வாகத்தின் திட்டங்கள் தற்செயலாக கசிந்ததற்காக யார் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது என கூறியுள்ளார். ராணுவ ரகசியம் கசிந்த விவகாரம் அமெரிக்காவில் பெரிய அளவில் அதிர்வலையை உண்டாக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சிம்பிளாக முடித்துவிட்டார் டிரம்ப்.